இடதுபுறத்துல 172வது முறையாக அற்புத நீரூற்றானது வெளிப்பட்டது. தந்தை மறையுரையில அழகா அதைத்தான் சொன்னார். நாம் நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். இங்கு கிடைக்கக்கூடிய அந்த காட்சிகளும் அற்புதங்களும் நம்மை இறை நம்பிக்கையில் வேரூன்றக்கூடிய இறை மக்களாக மாற்ற வேண்டும். அதுதான் இறைவனின் திருவுளம். அந்த நம்பிக்கையில இப்பொழுது பகிரக்கூடிய சாட்சிகளை கேட்டு தொடர்ந்து வளர உங்கள் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த காது வந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பார்த்தேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எனக்கு ஒன்றும் குணமாகலை. அப்புறம் திடீர்னு எனக்கு இந்த சந்தியாகப்பருடைய எண்ணெய் வந்து எனக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்தது. அப்புறம் என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி எனக்கு இந்த எண்ணெயை காதில் ஊற்றி விடுங்கம்மா, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னு சொன்னேன். ஒரே வாட்டி தான் நான் அந்த காதில் எண்ணெயை ஊற்றினேன். அந்த தண்ணியாக வடிகிறதும் எனக்கு நின்றுச்சு. அதே மாதிரி இந்த ஒரு சைடு திரும்பி படுத்தாலும் ஒரு மாதிரி சவுண்டு எனக்கு ஒரு மாதிரி காதில் கேட்டுகிட்டே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்தது. நான் ஜெபம் பண்ணேன் சந்தியாகப்பர்ட்ட, எனக்கு இந்த சவுண்டு வரக்கூடாது, எனக்கு இந்த தண்ணி அப்படியே எதுவுமே எனக்கு காதுலேருந்து வடியக்கூடாது தகப்பனே, நான் வந்து சாட்சியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே போல் எனக்கு ஒரே தடவை தான் அந்த எண்ணெயை ஊற்றினேன். எனக்கு அந்த எதுவுமே இல்லை, அந்த தண்ணி வடிகிறது அந்த சத்தம் எதுவுமே இல்லை. கோடான கோடி சந்தியாகப்பருக்கு நன்றி. ரெண்டாவது சாட்சி, நான் போன வாரம் வந்து நான் வேண்டிட்டு போயிருந்தேன். ஒரு வருஷமாக நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நான் முன்னாடி இந்த தாவாரம் போடணும் போடணும் அப்படின்ட்டு நானும் என் பொண்ணும் ரொம்ப முயற்சி எடுத்தோம், நடக்கவே இல்லை. ஒரு வருஷமாக போராடி போன வாரம் வந்து நான் ஜெபிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு போனேன் சந்தியாகப்பர்ட்ட. நான் அடுத்த வாரம் வரையில அந்த தாவாரம் இறக்கிருக்கணும், நான் சாட்சியாக நிற்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அதே மாதிரிக்கு போய் மக்கியானாலே நான் போய் அந்த தாவாரத்தை இறக்கிட்டேன். சந்தியாகப்பருக்கு, ஏசப்பாவுக்கு, மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
என்னுடைய பேர் ரோஸ்லின் மேரி. நான் அங்கராணிக்கோட்டையிலேருந்து வரேன். நான் வார வாரம் வரணும். போன வாரம் நாங்கள் வந்து வியாழக்கிழமை ஜெபம் பண்ணிட்டு போனோம். வெள்ளிக்கிழமை திரும்ப வந்து ஜெபம் பண்ணோம். அப்போ இந்த பக்கம் எங்கள் பாப்பா வந்து நின்றுட்டு இருந்துச்சு. ஏம்மா இங்கே ஒரு மாதிரி பரிம நறுமண வாசனை வருதும்மா, இங்கே வாமா அப்படின்னுச்சு. அப்புறம் நான் போய் நின்று எனக்கு ஒன்றுமே தெரியலை. அப்புறம் கொஞ்சம் அங்கே தள்ளி நின்றுட்டு திரும்ப வாமா அப்படின்னு சொல்லிச்சு. திரும்ப போய் அங்கே போய் நிற்கவும் எனக்கு 3 தடவை அந்த நறுமண வாசனையை சந்தியாபுரம் கொடுத்தாரு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டோம். எங்களுக்கு அவருக்கும் தெரிஞ்சிச்சு. இந்த நறுமண வாசனையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்த இந்த சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி.
பேர் சரிதா. நான் பாறைப்பட்டி அந்தோனியார் தெருவுலேருந்து வரேன். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என்னால் திடீர்னு உட்காந்து எந்திரிக்க முடியல. கால் வலி பயங்கரமாக இருந்துச்சு. யாராவது பிடிச்சி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு பொண்ணு சொல்லிச்சு, சந்தியாகப்பர் கோயிலுக்கு வாங்கக்கான்னு. நான் ஜெபம் பண்ணிக்கப்பா, நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொன்னேன். சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வியாழக்கிழமை இருக்கும்னு நினச்சேன். காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது கடகடன்னு நார்மலாக நடந்தேன். எனக்கு ஒரே பயமாக இருந்துச்சு, எப்படி எந்திரிச்சு நடக்கவே முடியாத நம்ம எப்படி இவ்வளோ வேகமாக நடக்க முடிஞ்சுச்சு. உடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, அந்த பொண்ணுக்கு நம்ம ஜெபிக்க சொன்னோம், சந்தியாகப்பர்ட்ட வந்து சாட்சி சொல்கிறோன்னு. கரெக்டாக பாரு, வியாழக்கிழமை அதுமா நம்ம எந்திரிச்சு நம்மளை அறியாமல் நடந்து போகிறோன்னு. இது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு நான் இருக்கும் பொழுது எங்கள் அம்மாவுக்கு திடீர் கவலைப்படுறாங்க, இப்படி இந்த பொண்ணால் நடக்க முடியலையேன்னு சொல்லிட்டு. ரொம்ப முடியாமல் அம்மா அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாமல் என்ன சொல்லிட்டாங்க, எனக்காக நல்ல மரணம் கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுமா, என்னால் தாங்கவே முடியலன்னாங்க. அப்புறம் ஒரு வாரம் வந்தப்போ ஃபாதர் சொன்னாங்க, இந்த சந்தியாகப்பட்ட இறப்புக்காக வேண்டினாலும் சரி, எதுனாலும் நல்ல மரணத்துக்கும் நல்ல உடல் சுகத்துக்கும் வேண்டிக்கங்கன்னு. நான் உடனே அப்புறம் சந்தியாகப்பட்ட கேட்டேன், நல்ல மரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்களே சொல்கிறாங்க வாய் விட்டு, என்னை மாதிரி முடியாத எல்லாருக்கும் நல்ல மரணத்தை கொடுத்துருங்க, எனக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் வைங்க, அவங்க கேட்குற மாதிரி கொடுத்தாலும் கொடுங்கன்னு கண்ணீரோடு தான் ஜெபிச்சேன். மனசு இறங்க மனசாக தான் சொன்னேன். ஆனால் பார்த்தா இன்னைக்கு வியாழக்கிழமை அதுமா ஒரு வாரம் வெறும் கஞ்சி, அரிசி வறுத்த தண்ணி மட்டும் குடிச்சிருந்தவங்க இன்னைக்கு கொஞ்சோண்டு கஞ்சி சாப்பிட்டாங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச சந்தியாகப்பருக்கு நன்றி. இடுப்பில் ஒரு கட்டி வந்துருச்சு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே எனக்கு இவ்வளோ ஒரு அற்புதம் என்னன்னே தெரியல. அந்த கட்டி ஒரு உணர்வுமே இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் சுகர் இருக்குது, அந்த கட்டியை நினச்சி கொஞ்சம் பயந்தேன். என்னால் ஒரு உணர்வுமே இல்லாமல் இருக்குது. இந்த கட்டினால் நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ, கால் வலிக்கு அம்மா இவ்வளோ அவசரப்பட்டாங்களே, இவங்கள்ட்ட சொல்லாமா, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. நைட்டெல்லாம் அழுது டெய்லி டெய்லி ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். சாட்சி சொல்லும்போது இதையும் வந்து செய்கிறேன், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு. எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று திடீர்னு பார்த்தா சாதாரண ஒரு கட்டி மாதிரி, அந்த வெயிலுக்கு வர கட்டி மாதிரி இருந்து அதுவாக உடஞ்சிருச்சு. இந்த செய்த அற்புதத்தை செய்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு 4-5, என் பேர் சாந்தி. 4-5 வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தேன். அப்போ திவ்ய நற்கருணை ஆராதனையின் போது அற்புத நீரூற்று இந்த பக்கம் வந்திருந்துச்சு. அப்போ நான் திவ்ய நற்கருணையை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஒளி துகள்கள் சின்ன சின்ன ஒளி போன்று வந்து கொண்டிருந்தது. அதே போல் மறு வாரமும் அதே மாதிரி திவ்ய நற்கருணை ஆராதனை போது பார்த்தேன். அடுத்த வாரத்தில் திருவுடலை உணவாக பெறும்போது இயேசுநாத சாமி சிலுவையில் அறையப்பட்டது போல உருவம் எனக்கு வந்திருந்துச்சு. அதே இது திவ்ய நற்கருணை ஆராதனை போது ரொம்ப பிரைட்னஸாக எனக்கு கிடச்சிச்சு. அது நான் பார்த்தேன். திவ்ய நற்கருணை ஆராதனை போது நான் பார்த்தேன்.
அடுத்த வாரமும் அதே மாதிரி ரொம்ப பிரைட்னஸாக இருந்துச்சு. அடுத்து அந்த சனிக்கிழமை நான் அதை திருப்பலியில் கலந்து கொண்ட போது திவ்ய நற்கருணை திருப்பலி உணவாக குருவானவர் கொடுக்கும்போது எனக்கு கொடுக்கப்பட்ட திருவுடல் வந்து ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி கொடுத்துருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கையில் இந்த கையில் வாங்கியிருந்தேன். இந்த கையில் வாங்கியிருந்த போது அந்த கை அப்படியே சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு. சாக்கடிச்ச போது என்ன அப்படி திடீர்னு இந்த கை இப்படி சாக்கடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி இயேசுவின் திருவுடலை இந்த கையில் வாங்கிட்டு இருக்கேன் அப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கையில் சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்போது அந்த நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த முதல் திருவுடலை உண்பதற்கு எனக்கு 1% கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு அந்த உணவு உட்கொண்ட பிறகுதான் எனக்கு அந்த ஒரு நொடியில் தெரிஞ்சு அது இயேசுவோட திரு ரத்தமாக மாறி இருக்க திருவுடல்னு சொல்லி. அப்போ எனக்கு அழுகு வந்துச்சு. எனக்கு என் மேலே இயேசுப்பாக்கு இவ்வளோ கிருபையா அப்படின்னு சொல்லி அந்த நேரமாக அழுதுட்டேன். இதை பங்கு தந்தையிடம் நான் தெரிவித்தேன். நீங்கள் வந்து சாட்சியாக சொல்லுங்கம்மான்னு சொன்னார். சந்தியாபுரத்துக்கு நன்றி, இயேசுப்பாக்கு நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பேர் மெர்சி. நான் பூத்தாம்பட்டியிலேருந்து வரேன். நான் பூத்தாம்பட்டியிலேருந்து வெளியில் தோட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். அங்கே தனியாக தான் இருக்கிறோம். தோட்டத்தில், ஒத்த தோட்டத்தில் தனியாக இருக்கிறோம். நாங்கள் வந்து பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அங்கே அதிசயம் நிறைய நடக்குது, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. போன மாதம் மொதல் வாரம் நாங்கள் இங்கே வந்தோம். மொதல் வாரம் வரும்பொழுது அன்னைக்கு வர்றதுக்கான நோக்கம் எனக்கு இருக்குது, எங்கள் வீட்டுக்காரருக்கு இருக்குது. ஆனால் வர முடியலை, காசு இல்லை, போக முடியல. போகலாங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேன். ஆனால் வர முடியல. என் காசு இல்லை, போக முடியாதுன்னு அவர் சொல்கிறாரு. அதே நேரம் அவருக்கு ஃபோன் வருது, எனக்கு வந்து இந்த மாதிரி மண் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. ஃபோன் வந்து மண் வச்சுட்டு அந்த காசை எடுத்து நாங்கள் கோயிலுக்கும் வந்துட்டோம். அந்த அதிசயத்தை எங்களுக்கு பண்ணார். வந்துட்டு நாங்கள் அன்னைக்கு மொதல் வாரம் வந்துட்டு கோயிலுக்கு திரும்பி போகும்பொழுது நாங்கள் கோழியெல்லாம் நிறைய வளர்க்குறோம். அந்த கோழி அன்னைக்கு நைட் நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகும்பொழுது காணாம போச்சு. விடிய கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் பார்க்குறேன், காணோம் அந்த கோழியை. 3 நாளாக காணோம். நான் வந்து அன்னைக்கு இங்கே சாட்சியாக சொன்னார் ஒரு பெரியவர், நான் கோயிலுக்கு வந்துட்டேன், அந்த மாடு வீட்டில் கன்று போட்டுட்டு மாசு போட்டுட்டு தனியாக நல்லபடியாக நின்றுச்சு, சந்தியாபுரம் அதுக்கு சாட்சியாக இருந்தார் அப்படின்னு சொன்னார் பெரியவர். நான் அப்போ சொன்னேன், உங்களை நம்பி தான் சந்தியாபுரம் நானும் இந்த கோயிலுக்கு வந்தேன், என்னோட கோழி வந்து காணா போச்சு, அப்போ இதுதான் உங்களோட புதுமையா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு வேண்டிக்கிட்டே போனேன். 3 நாளாச்சு கோழி இல்லை. அந்த நான் போகிற நேரத்தில் வந்து தொப்புன்னு என் முன்னாடி வந்து விழுந்துச்சு அந்த கோழி. 3 நாளுக்கு அப்புறம் கோழி விழுந்தது இல்லாமல் அந்த கோழி என்னைய வந்து முறைச்சி பார்க்குது. நான் என்னோட கோழி 3 நாளுக்கு அப்புறம் வந்து நம்மளை முறைச்சி பார்க்குது அப்படின்னு பார்த்தா என் முன்னாடி வந்து விழுந்துட்டு நேராக போய் அங்கே கிணறு இருக்குது, அந்த கிணத்துக்கிட்ட தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் அது எங்கே இருந்துச்சோ அங்கேயே போயிடுச்சு. அந்த 3 நாளுக்கு அப்புறம் அந்த ஒரு அதிசயத்தை பார்த்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சந்தியாபுரம் எங்கள் கூட இருக்கீங்களா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் இருக்கிறீங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன் சந்தியாபுரே, எனக்கு உடனே நீங்கள் இருக்கிறீங்கன்னா எனக்கு நறுமண வாசம் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளே நறுமண வாசம் எனக்கு வந்தது. அது ஒரு அதிசயம். செவ்வாய்க்கிழமை மதியானம் நான் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறேன். அந்த செவ்வாய்க்கிழமை மதியானமாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். விளக்கு வைக்கிற நேரம் இங்கேருந்து நான் நறுமண எண்ணெய் வாங்கிட்டு போயிருந்தேன். 4 டப்பா வாங்கிட்டு போயிருந்தேன். 4 டப்பாவில் ஒரு டப்பா யூஸ் பண்ணிட்டேன். பாக்கி 3 டப்பா அந்த சந்தியாப்பர் ஃபோட்டோவுக்கு கீழேயே வச்சுருந்தேன். கீழே வச்சுருந்தது நான் அந்த எண்ணெய் வழியிறதை நான் பார்க்கவே இல்லை. அந்த விளக்கு வைக்க போகிற நேரத்தில் பார்த்தேன்னா அந்த டப்பாவிலேருந்து எண்ணெய் வழிஞ்சது. எங்கே மட்டும் சந்தியாப்பர் வந்துட்டாருங்கிறத எனக்கு எப்படி சொல்கிறதெல்லாம் தெரியல. சந்தோஷமாக இருந்துச்சு. அது யார்கிட்டையும் பகிர முடியாது, ஏன்னா நாங்கள் ஒத்த தோட்டத்தில் இருக்கிறோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருந்தார். நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், நிஜமாவாடி அப்படின்னு கேட்டார். ஆமாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து பார்க்கக்குள்ளேயும் அந்த எண்ணெய் வழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கு, நான் வழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் செஞ்ச சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
அரசி, நான் கோயிலப்பட்டிலேருந்து வருகிறேன். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளாக மழையே பெய்யல. போன வாரம் வந்து எங்களுக்கு மழை பெய்யணும்னு சொல்லி வேண்டி அழுதுட்டு போனேன். ரெண்டோளவு மழை பேஞ்சது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
விருதாவரட்டி எனக்கு அலர்ஜி இருந்துச்சு உடம்புல. நான் பலா வழியிலையும் மாத்திரை தின்னுட்டேன், எனக்கு வேதனை தாங்க மாட்டாமல். ஆனால் கடைசியில் ஒரு பெரியவர் வந்தார் எங்கள் வீட்டுக்கு. அந்த பெரியவர்கிட்ட சொல்லிட்டு அழுதேன். அவர் போய் ஒட்டன்சத்திரம் போமானார். ஒட்டன்சத்திரம் ஜிஎஃப் போக உடம்புல சாந்துருச்சுமா, ரத்தத்தில் கலந்துருச்சு, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அலர்ஜி அப்படின்ட்டாங்க. மீண்டும் வந்து ஐயா எனக்கு ரத்தத்தில் கலந்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஜிஎஃப்ல சொல்லிட்டாங்கய்யா அப்படின்னு இங்கே வான்னு சொல்லி கூட்டி போய் ஒரு ஓடையில் போய் ஒரு பச்சளையை பிடுங்கி என் கையில் கொடுத்தாரு. அதை பிடுங்கி கொண்டு வந்து ரெகுலராக அரைச்சி சாப்பிட்டேன், நல்லா ஆயிடுச்சு. சரி என்ன சரி போன 15 நாளுக்கு முன்னாடி எதுவுமே கறக்க முடியல, சாப்பிடாதனால கேப்பா வச்சு கேட்டு மட்டன் சாப்பிட்டேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு திங்க செவ்வாயில் வந்து என் கண்ணு ரெண்டும் வீங்கிருச்சு. வெளிக்காட்டுக்கு போயிட்டு நைட்டில் வரையில வழி தெரியல, உடம்பே பிச்சிருச்சு. ஐயோ நம்ம செஞ்சது தப்புடான்னு சொல்லி வீட்டுக்கு இப்படியே மல்லு கட்டி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து படுத்துக்கிட்டு தான் என்னால் தொண்டையெல்லாம் நெருக்குது. சரி என்ன செய்யணும்னு வீட்டில் இருந்தவங்க கையால் தள்ளிட்டு வீட்டில் இருந்த புதுமையை எடுத்து தேய்ச்சாங்க. தேய்ச்சி ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா ஆயிடுச்சு. சரி போன வாரம் சாட்சி சொல்லலான்னு நான் இருந்தேன். சரி இன்னொன்று நினச்சிருக்கேன், சரியான ஒரே நாளில் சொல்லிடலான்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். போன சனி செவ்வாய்க்கிழமை திங்க செவ்வாயில் வந்து நானாக இருக்கையில் என்னை போட்டு ரொம்ப ஓவர்டேம் பண்ணிடுச்சு. நான் செஞ்சது தப்புதான் சொல்லிட்டு அழுதுட்டு நான் இந்த வாரம் எப்படியாவது சாட்சி சொல்கிறேன்ட்டு நான் வந்தேன். சந்தியாகப்பருக்கு நன்றி. கொடான.
என் பெயர் மேரி ஃப்ளோரா. நான் நாகர்கோவிலேருந்து வர்றேன். எனக்கு 2022 டிசம்பர் 22ஆம் தேதி எனக்கு ஹார்ட்டில் வால்வு மாற்று சிகிச்சை நடந்தது. அதிலிருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமான உடல்நிலை இருந்தது. நல்லா ஆழ்ந்த தூக்கம் வராது, அடிக்கடி வாந்தி வர மாதிரி ஒரு பிரச்சனை அது மாதிரி இருந்துட்டு இருந்தது. நான் இங்கே ஜனவரி மாதம் நடந்த அந்த திருவிழா டைமில் தான் இங்கே நான் முதல் தடவையாக வந்தேன். வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்புறம் எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நல்ல சுகம் தந்து கொண்டிருக்கிறார். இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. சந்தியாகப்பர் புகழ் வளர்க.
என் பேர் பிரியா. நான் மாரம்பாடியிலேருந்து வரேன். போன வாரம் வியாழக்கிழமை அங்கே கோயிலுக்கு வந்துட்டு போன அன்னைக்கு நைட்டு ஒரு ஆடு குட்டி போட்டுருந்துச்சு. நல்லா தான் போட்டுச்சு. ஆனால் மாசி போய் எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் படுத்து தூங்கிட்டோம். நாய் தூக்கிட்டு போயிடுச்சு போல். அடுத்த நாள் நைட்டும் இன்னொரு ஆடு குட்டி போட்டுச்சு. ரெண்டையுமே வந்து நாய் தூக்கிட்டு போயிடுச்சு. நாங்கள் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பால் ஆடு கொடுக்கவே இல்லை. ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு தான் பால் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ சந்தியாகப்பரை வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக ஆடு பால் கொடுக்கணும், நான் வந்து சாட்சி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே தானாகவே ரெண்டாவது நாள் ஆடு தானாக பால் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில் நைட்டு 1 மணிலேருந்து ஆடு குட்டி போட ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு, வரவே இல்லை. ஒரு கால் உள்ளேயே மடங்கிக்கிச்சு. பக்கத்து தோட்டத்தில் போய் ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து கை வச்சு தான் எடுத்தாங்க. ஆனால் குட்டி உயிரோட இருக்குமா என்னன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ சந்தியாகப்பட்ட வேண்டிக்கிட்டேன், ரெண்டுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கணும், சாட்சி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருந்தேன். நல்லபடியாக ரெண்டையுமே காப்பாற்றி கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் நாசியம்மாள். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். காலையில் 10:30க்கு ஆடு குட்டி போட்டுச்சு. மாசி போடவே முடியலை. அதால் தீனியும் திங்கலை, ஒன்றும் செய்ய முடியலை. நான் சந்தியாபுரம் நினச்சி வேண்டினேன். சந்தியாபுரே, நான் வந்து சாட்சியாக நிற்கிறேன். யாராச்சும் நல்லபடியாக தீனி திங்கணும், நல்லா அசை போடணும், நான் என் பொருள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அது சாயந்தரம் 6:30க்கு கரெக்டாக நம்ம போவோமா போக மாட்டோமான்னு ஒரு இதுவே இருந்து 6:30க்கு நல்லா அசை எடுத்துச்சு. நல்லா ஆடு நல்லா போயிடுச்சு. சந்தியாபுரனுக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் செபஸ்டினா. நான் வையம்பட்டிலேருந்து வரேன். எங்கள் மாடு ஃபஸ்ட்டு டைம் கன்று போட்டப்போ கன்றுக்குட்டி இறந்துருச்சு. நாங்கள் சந்தியாப்பட்ட வந்து வேண்டிக்கிட்டோம். அடுத்த டைம் கன்று போடும்போது நல்லா கன்று போடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். அதே.
அதே மாதிரி எங்கள் மாடு நல்லாவே கன்று போட்டுச்சு. ஆனால் மாசி மட்டும் போட முடியல. அதனால் கறியை வச்சு தான் எடுத்தோம். இருந்தாலும் நாங்கள் வேண்டிக்கிட்ட மாதிரி எங்கள் மாடு நல்லாவே கன்று போட்டுச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. நான் 4 சாட்சியம் வந்து உங்களுக்கு சொல்லணும். போன வாரம் வியாழக்கிழமை என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலாக வந்து இங்கே நைட்டு தங்குறதா பிளானு. நைட்டு தங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி காலையில் வேலை இருக்குது கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னான். நான் எப்பயுமே வந்து சந்தியாப்பட்ட வேண்டிட்டு தான் போவேன். சந்தியாப்பரே நாங்கள் இப்போ நைட்டு கிளம்புறோம், எங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் தான் பாதுகாவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போனோம். போகிறப்ப மதுரைக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடியே பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுச்சு. நாங்களும் சோக்கு போட்டு பார்த்தோம். அந்த சோக்குல இருந்த பெட்ரோலுமே ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வண்டியை ஒரு 300 மீட்டர் கிட்ட ஓட்டியிருப்போம். அந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து பெட்ரோல் போடலான்னு பார்த்தோம். அந்த இடத்துலயே பெட்ரோல் பங்க் வந்து பூட்டி இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, இப்படி நைட் நேரத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே, 1:30 மணி, என்ன பண்ணுறது? நான் சந்தியாபுரமே நினைக்கல. என் ஃப்ரெண்டு யதார்த்தமாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணான். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோல் வண்டியில் இல்லை. பெட்ரோல் இல்லாமல் கரெக்டாக ஒரு பெட்ரோல் பல்க் இருந்துச்சு. ஆரப்பாளையத்துக்கிட்ட ஒரு பெட்ரோல் பல்க் இருந்துச்சு. கரெக்டாக அந்த பெட்ரோல் பல்க் கிட்ட வந்து கரெக்டாக வண்டியை ஆஃப் ஆச்சு. ரெண்டாவது சாட்சியம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அத்தையும் எங்கள் மதனியும் வந்திருந்தாங்க. நான் வந்து சந்தியாப்பட்ட இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், நறுமண வாசனை வீட்டில் வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து நம்பலை. நான் வந்து சந்தியாப்பர் ஹிஸ்ட்ரியை போட்டு காட்டிட்டு சந்தியாப்பட்ட வேண்டினேன், இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை விசுவாசத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஹிஸ்ட்ரியை போட்டு பார்க்குறப்பயே அந்த நறுமண வாசனை அவங்க 2 பேர்த்துக்குமே அடிச்சிச்சு. இது ரெண்டாவது சாட்சி. மூணாவதாக வந்து எங்கள் ஏரியாவில் நாங்கள் இருக்கிறது வந்து அந்தோனியார் கோயில் தெரு. அங்கே வந்து கிறிஸ்தவ பசங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதை வந்து அவங்ககிட்டே சொன்னேன், இந்த மாதிரி சந்தியாப்பர் கோயில் போயிட்டு வந்தோம், இந்த மாதிரி அற்புதம் நடக்குதுன்னு சொன்னேன். அந்த சின்ன பசங்களுமே வந்து நம்பலை. இதே மாதிரி நான் ஹிஸ்ட்ரியை போட்டு பார்த்தேன், போட்டு காட்டினேன். அவர்கிட்ட வேண்டி சந்தியாப்பர் இவங்களுக்கும் நம்பிக்கையை கொடுங்க, விசுவாசத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க வந்து போட்டு காட்டினப்ப ஹிஸ்ட்ரி போடுறப்பயே இந்த 4 பேருமே வந்து எனக்கு நறுமண வாசனை வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இந்த புதுமைகள் செஞ்ச சந்தியாப்பர் கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சியம் வந்து எங்கள் தெருவில் இருக்க ஒரு பையனுக்கு காதில் வந்து வலி ரொம்ப நாள் இருந்துச்சுன்னு சொன்னான். காது ஒரு சைடாக கேட்கல அப்படின்னு சொன்னான். நானும் அந்த பையன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சந்தியாப்பர் எண்ணெயை போடுப்பா சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து முதல் நாள் போட்டான். ஆனால் முதல் நாள் எந்த எஃபெக்ட்டுமே அவனுக்கு கொடுக்கல. ரெண்டாவது நாள் வந்து சொன்னான், என்னண்ணே நீங்கள் சொன்ன மாதிரி போட்டேன், எதுவுமே எனக்கு எஃபெக்ட் கொடுக்கல அப்படின்னா. தம்பி திருப்பி ஒருக்க நம்பிக்கை ஜெபம் பண்ணிட்டு போடுப்பா அப்படின்னு. அடுத்த நாள் வந்து அவன் சொன்னான், அண்ணே நீங்கள் சொன்னது உண்மைதானே, எனக்கு காது சரியாகவே கேட்காம இருந்துச்சு, இந்த சந்தியாகப்பர் ரெண்டாவது வாட்டி இந்த எண்ணெயை போட்டேன், காது வலி சுத்தமாக இல்லை, காது அடைப்புமே சுத்தமாக இல்லை, ரெண்டுமே சரியாயிடுச்சுன்னு சொன்னான். இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து 5வது வாரமாக நான் வரேன். 5 வாரமுமே எனக்கு சாட்சி சொல்ல வாய்ப்பளித்த இயேசுவுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, இயேசு சந்தியாகப்பருக்கு நன்றி.
என் பேர் செல்லம்மா. நாங்கள் விராலிப்பட்டி. என் பேரனுக்கு 3 நாளாக காய்ச்சல், ஆஸ்பத்திரி போய் கேட்கவே இல்லை. சரி, அப்புறம் சந்தியாபுரம் கும்பிட்டு காலையில் என் பேரனுக்கு நல்லா போயிடணும் சந்தியாபுரன்னு என் பேரனுக்கு நல்லா போயிடுச்சு. என் மகன் கால் வந்து ஸ்லிப்பாயிடுச்சு, கால் மேட்டு பள்ளம் வச்சு ஒரு வாரம் வேலைக்கே போகல. சந்தியாபுரே என் மகனுக்கு நல்லா இருக்கணும், காலையில் வேலைக்கு போயிடணும்னு சொன்னேன். அதே மாதிரி காலையில் வேலைக்கு போயிட்டான். என் ஆடு ஒன்று வயிறு வந்து ஊதிக்கிச்சு காலையில் 10 மணிக்கே. நான் சந்தியாபுரே காலையில் என் ஆடு நல்லா அங்கே போடணும், நல்லா மேயணும், நல்லா போயிடணும். அந்த சந்தியாபுரே நல்லா ஆக்கி விட்டாரு. எனக்கு சாயந்தரம் 6 மணிலேருந்து கிறுகிறுப்பு மயக்கம் வந்துருச்சு. நான் சந்தியாபுரம் கும்பிட்டு சந்தியாபுரம் எனக்கு நல்லா.
சொல்லிட்டு அந்த ஒரு இதில் இருக்கும்போது என் மகளோட மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அந்த பிள்ளைக்கு வந்து வயிற்று வலி, வாந்தி. போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது குடல் வாழ்வு என்று சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு சந்தியாகப்பரே என் பேத்திக்கு நல்ல ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே நேற்று நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. என் பேத்தி இப்போ நல்லா இருக்கா. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
நான் தாடிக்கொம்புல இருந்து வர்றேன். முதல் வாரம் வந்தப்ப அழுதுகிட்டே இருந்தேன். ஃபாதர் சொன்னாங்க, இந்த மண் எடுத்து கொண்டு உங்க வீட்டில் கூரம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. என் மகனுக்கு பொண்ணே அமையலை. 8-9 பொண்ணு பார்த்தோம், பிடிக்கல, ஜாதகம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் 5 வாரம் விடாம வந்தேன். முட்டி போட்டு நடந்தேன். மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு என் பிள்ளைக்கு எப்படினாலும் பெண் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி 5 வாரம் முடிந்த பின்பு நான் போய் பார்த்தேன். அந்த பொண்ணும் பிடிச்சிக்கிச்சு, என் பையனும் பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லி கல்யாணம் முடிந்து விட்டது. இந்த முடிந்து விட்டது. நான் 2 மாசம் ஆகி இங்கே வந்து சாட்சி சொல்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் தடங்கல் பண்ணி வரவிடாமல் ஆகி உடம்புக்கு முடியாமல் ஆகிவிட்டது. இன்று ஆட்டோ எடுத்துக்கிட்டு நான் தனியாகவே வந்தேன். இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. என் கோரிக்கை நிறைவேற்றி விட்டதப்பா. இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி அப்பா.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.